Sura universe நேயர்களுக்கு வணக்கம். நடிகர், இந்த நடிகர்ன்றது ஒரு மலையாள திரைப்படத்தினுடைய பேர். சமீபத்தில் திரைக்கு வந்து ஓடிய திரைப்படத்தினுடைய பேர், ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய திரைப்படத்தினுடைய பேர். இதுக்கு வந்து முதல்ல நடிகர் திலகம் அப்படின்னு சொல்லி இந்த படத்துக்கு பேர் வச்சுருந்தாங்க. அதை வந்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் ஒரு திரைப்படத்திற்கு நடிகர் திலகம் அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருக்கிறத அவங்க விரும்பலை. அதே மாதிரி அகில இந்திய சிவாஜி கணேசன் ரசிகர்கள் மன்றம் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அந்த ரசிகர் மன்றம்ன்றது அந்த ரசிகர் மன்றத்தில் இருந்தவர்கள் இப்போவும் அந்த உறுப்பினர்களாக இருந்துட்டு தான் இருக்காங்க. அவங்க வந்து சிவாஜி மேலே எந்த அளவுக்கு உயர்ந்த மரியாதை மதிப்பு வச்சுருக்காங்கன்னு தெரியும் இல்லையா? அதனால் அவங்களும் விரும்பலை. ஏன்னா இவங்க வந்து நடிகர் திலகம்ன்ற பேரை வச்சு ஏதாவது பொழுதுபோக்கு அம்சங்கள் வச்சு ஏதாவது ஒரு படத்தை எடுத்து சிவாஜியினுடைய பேர் கெட்டு போகிற அளவுக்கு என்னத்தையாவது பண்ணிடக்கூடாது அப்படின்றக்காக படம் ஆரம்பிக்கும் போதே இந்த பேர் மலையாளத்தில் வச்சுருக்காங்கன்னும் போதே ஒரு எதிர்ப்பை வந்து வெளியிட்டு ஒரு பரபரப்பை உண்டாக்கி விட்டார்கள். அதுக்கு பிறகு இவங்க ரிக்வெஸ்ட் பண்ணி அங்கே இருக்க திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்துக்கு, மலையாள திரைப்பட ச தயாரிப்பாளர் சங்கத்துக்கு கடிதம் எழுதி அதுக்கு பிறகு அந்த டைட்டில் அவங்க எடுத்துட்டாங்க. இவங்களுடைய நிலைமையை புரிந்து கொண்டு தேவையில்லாத பிரச்சனைகள் வேண்டாம் அப்படின்னு சொல்லி நடிகர் திலகம் அப்படின்ற பேரை தூக்கிட்டாங்க. நடிகர் அப்படின்னு மட்டும் பேரை வச்சுட்டாங்க. அந்த நடிகர்ன்ற பேர் வச்ச பிறகு அந்த இனாக்ரேஷன் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அந்த பேர் வச்சதுக்கு ஒரு இனாக்ரேஷன் இருக்குல்ல, அதுக்கு நடிகர் பிரபுவை நேரடியாக வர வச்சு அந்த தொடக்க விழா, அது வந்து பிரபு தலைமையில் தான் அந்த விழாவே நடந்துச்சு. சீஃப் கெஸ்ட்டாக பிரபு கலந்துக்கிட்டார். அது ஒரு அவங்க ஒரு கௌரவத்தை கொடுத்துருக்காங்க அப்படின்னு தானே அர்த்தம். இந்த படத்தினுடைய இயக்குனர் ஜீன் பால் லால். இவர் யார் அப்படின்னா, லால்னு ஒரு நடிகர் நீங்கள் நிறைய படங்களில் பார்த்துருப்பீங்களா, உயரமாக இருப்பார், தென்காசி பட்டணம் இதில் எல்லாம் நடிச்சிருக்கார் இல்லையா, அந்த லால். அந்த லாலுடைய மகன் தான் இவர். அதாவது லால் ஜூனியர் அப்படின்வாங்க, அது ஜூனியர் என்டிஆர் மாதிரி லால் ஜூனியர். ஆனால் இவருடைய ஃபுல் பேர் வந்து ஜீன் பால் லால். இதுக்கு முன்னாடி இவர் ஹனி பீ அப்படின்னு ஒரு படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. அதுக்கு பிறகு அந்த ஹனி பீக்கு பிறகு டிரைவிங் லைசன்ஸ் அப்படின்னு ஒரு படத்தை பண்ணியிருக்காரு. இது அந்த இய இயக்குனர் இயக்கி இருக்கக்கூடிய மூணாவது திரைப்படம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ நடிகர் அப்படின்போதே இது பார்க்கும்போது உங்களுக்கு தெரியல, ஏதோ ஒரு நடிகரை பேஸ் பண்ணி தான் அந்த படத்தை பண்ணியிருக்காங்க அப்படின்றது தெரியல. இதை டேவிட் படிக்கல் அப்படின்ற ஒரு கதாபாத்திரத்தை மையமாக வைத்து இந்த படத்தை எடுத்துருக்காங்க. ஒரு நடிகருடைய கதை தான். அந்த டேவிட் படிக்கல் அப்படின்ற அந்த கதாபாத்திரத்தில் நடித்திருப்பவர் இப்போ இளம் தலைமுறை நடிகர்களில் பிஸியாக இருக்கக்கூடிய டொவினோ தோமஸ். அவர் தான் இதை ஆக்ட் பண்ணியிருக்காரு. ஒரு நடிகனுடைய வாழ்க்கை தான். இப்போ எப்படின்னா அந்த படத்தில் கதை அப்படின்ற மாதிரி எப்படி அமைச்சுக்கிட்டாங்க அப்படின்ற வருதுன்னா, இதில் சோமசேகர் அப்படின்னு சொல்லி ஒருத்தர், அவர் தான் கதையை எழுதியிருக்கிறார். இந்த டொவினோ தோமஸ் ஏற்றி இருக்கக்கூடிய இந்த கதாபாத்திரம் இருக்குல்ல, டேவிட் கதாபாத்திரம், இது வந்து சூப்பர் ஸ்டார். அவர் வந்து சூப்பர் ஸ்டார் அப்படி வச்சுங்களேன். இப்போ கேரளத்தில் வந்து அவர் வந்து ஒரு சூப்பர் ஸ்டாராக பட உலகில் இருந்துகிட்டு இருக்கக்கூடிய நடிகர். அப்போ தொடர்ந்து அவர் வெற்றி படங்கள் கொடுத்ததுனால ஒரு சூப்பர் ஸ்டார்ன்ற மாதிரி மக்கள் நினச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்களேன். ஆனால் சமீபத்தில் அவர் நடித்த ஒரு மூணு படங்கள் கண்டினியூஸாக ஃபெயிலியர், அட்டர் ஃப்ளாப்ஸ் அப்படின்ற மாதிரி ஆகி அந்த தொய்வு நிலை அவருக்கு இருக்குது. அப்படிப்பட்ட ஆனால் அந்த சூப்பர் ஸ்டார் பட்டத்தை வாங்கிட்டார்ல, அந்த இடத்துக்கு வந்தாச்சுல. வந்த பிறகு அந்த வழக்கமாக நம்ம நடிகர்கள் ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவர்கள், பிஸியாக இருப்பவர்கள், பரபரப்பாக இருப்பவர்கள், மக்களால் கொண்டாடப்படுபவர்கள் எப்படி நடப்பார்கள், எப்படி பந்தாவாக இருப்பார்கள், எப்படி மிடுக்குடன் நடப்பார்கள், எப்படி செயற்கைத்தனமாக செயல்படுவார்கள், எந்த அளவிற்கு அடாவடித்தனமாக நடந்து கொள்வார்கள், மற்றவர்களுடைய வெறுப்புக்கு ஆளாகக்கூடிய அளவுக்கு அவர்களுடைய நடவடிக்கைகள் இருக்கும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும்ல. நான் பட உலகில் நாற்பது ஆண்டுகள் இரநூறு திரைப்படங்களுக்கு மக்கள் தொடர்பாளராக பணியாற்றியவன். அப்படிங்கும்போது நாற்பது வருஷம் இந்த ஃபீல்டில் இருந்திருக்கேன். அப்படிங்கும்போது சினிமா இண்டஸ்ட்ரியில் ஒவ்வொருத்தரும் எப்படி எப்படி நடப்பாங்க, எப்படி பேசுவாங்க, எப்படி சிரிப்பாங்க, எப்படி செயற்கையாக நடந்து கொள்வார்கள், எந்த அளவிற்கு துரோக செயல்களை எல்லாம் செய்வார்கள், நன்றி விசுவாசமே இல்லாமல் இருப்பார்கள் அப்படின்றதெல்லாம் கண்கூடாக நேரடியாக பார்த்தவன். அப்படி வர்றதுனால இந்த படத்தை அவங்க உருவாக்கி அப்படின்னு வரும்போது இந்த சூப்பர் ஸ்டார் அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த நடிகர் எந்த அளவிற்கு பந்தாவாக நடந்து கொள்கிறார் அப்படின்னு வரும்போது அதில் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஏன்னா நான் பட உலகில் இதெல்லாம் பார்த்தது தானே, நம்ம பார்த்த விஷயத்த படத்தில் காமிச்சிருக்காங்க அப்படின்னு நினச்சேன். இந்த படத்தினுடைய கதாநாயகனாக டொவினோ தோமஸ் வந்து அந்த நடிக்கிறதை தவிர மீதி எல்லா விஷயத்திலும் அவருக்கு கவனம். அதாவது அவர் கேளிக்கைகளில் ஈடுபடுவது, தண்ணி அடிக்கிறது, பெண்களுடன் கட்டிப்பிடித்து உருள்வது, புரள்வது, தங்குவது, படுத்து கிடப்பது, இப்படி தான் படத்தில் நடிக்கிறதுன்றது கொஞ்சம். மீதி நேரம் ஃபுல்லாக காம களியாட்டங்கள், மீதி வந்து பொழுதுபோக்கு அம்சங்கள், மதுவின் போதையில் சிக்கி கிடப்பது எங்காவது அறையில், இப்படின்ற பேட்டர்னில் இப்படி இருந்தால் அப்புறம் அவன் வாழ்க்கை உருப்படுமா? அப்புறம் மூணு படம் என்ன எத்தனை படம் வந்தாலும் ஃப்ளாப் ஆகத்தான் செய்யும். தொழிலை தெய்வமாக நினைக்காத ஒரு மனிதனுக்கு எப்படிங்க வெற்றி கிடைக்கும்? கலைமகளுடைய அருள் எப்படி கிடைக்கும்? சரஸ்வதியினுடைய அருள் எப்படி கிடைக்கும்? கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. முதல்ல கலையை மதித்தால்தானே கலைமகள் கை கொடுப்பாள். அதை நீ வந்து உனக்கு சோறு போடுற அந்த தொழிலையே நீ மதிக்கலை, மரியாதை கொடுக்கல அப்படின்னா உனக்கு எப்படி கலைமகளுடைய அருள், ஆசீர்வாதம், அனுக்கிரகம் எப்படி கிடைக்கும்? அதனால் தொடர்ந்து மூணு படம் ஃப்ளாப்பு ஃப்ளாப் ஆகி தொ தொய்வு நிலையில இருக்கிறான். இருந்தாலும் அவன் திருந்துறதுக்கான வழி இல்லை. அவன் அந்த பந்தா அட்மாஸ்பியர்லேயே இருக்கிறான். இதில் என்னென்னா அவனுக்கு லெனின் அப்படின்ற பேரில் வந்து ஒரு ஒப்பனையாளர், தனி ஒப்பனையாளர், பர்சனல் மேக்கப் மேன் அப்படின்றவங்கள இந்த டச்சப்பாயாக இருந்து அப்படி படிப்படியாக வளர்ந்து அப்படியே ஒப்பனையாளராக இருப்பாங்க. லெனின்னு அது பாலு வர்கீஸ்ன்னு சொல்லி ஒரு நல்ல நடிகர், நல்ல இளம் நடிகர், தன்னுடைய திறமையை நல்ல படம் ஃபுல்லாக காமிச்சிருக்காரு. அது பிறகு அவருடைய மேனேஜராக இருந்து கால்ஷீட்டு இந்த விஷயங்கள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய மேனேஜர், அந்த கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கிற சுரேஷ் கிருஷ்ணாங்கிற ஒரு அருமையான நடிகர். எப்போவுமே என்னென்னா ஒரு நடிகர் அப்படின்னாலே இந்த மேக்கப் மேனு, காஸ்டியூமரு, மேனேஜர் இவங்கெல்லாம் கூடயே இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த நடிகர்களுடைய நடவடிக்கை எல்லாமே தெரியும். அதாவது நல்ல நடவடிக்கை, கெட்ட நடவடிக்கை, மோசமான செயல்கள் எல்லாமே தெரியும். இருந்தால் கூட இவங்க வந்து வாயை திறந்து பேச முடியாது. அப்படி எப்படி சொல்லி சொல்கிறது, இதை சொன்னால் நமக்கு வேலையை காலியாயிருமேன்னு சொல்லிட்டு சொல்ல மாட்டாங்க. ஆனால் மனசுக்குள்ளே அந்த வெறுப்பு இருக்கும், காட்டம் இருக்கும், மனசுக்குள்ளே திட்டக்கூட செய்வாங்க. வேறு வீட்டில் இருக்கவங்ககிட்ட கூட போய் சொல்லி அவன் என்ன இப்படி நடந்துட்டு இருக்கான், சீக்கிரமே அழிஞ்சு போயிடுவான், உருப்படாமல் போயிடுவான்னு கூட சொல்லுவாங்க. ஆனால் நேரடியாக அந்த நடிகர்கிட்ட வந்து தங்களுடைய எண்ணத்தை அவங்க வெளியே சொல்ல முடியாது. இதில் வரக்கூடிய அந்த ரெண்டு கதாபாத்திரமும் அதே தான். இவனுடைய பிஹேவியர்லாம் நல்லா தெரியுது. அந்த மேக்கப் மேலே ஒன்றுமே மேக்கப் மேனால் ஒன்றும் சொல்ல முடியல. அந்த மேனேஜராக இருக்கக்கூடிய சுரேஷ் கிருஷ்ணனால ஒன்றுமே பண்ண முடியல. இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் கோஷி அப்படின்ற பேரில் இருக்கக்கூடிய ஒரு பிரபல இயக்குநருடைய படத்தில் இவங்க நடிக்கிறதுக்காக போகிறாங்க. கோஷின்றது கிட்டத்தட்ட ஜோஷியை மனசுக்குள்ளே வச்சுட்டு அந்த கேரக்டர் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், என் கணிப்பு. கோஷின்னு வச்சுருக்காங்க. அந்த கதாபாத்திரத்தில் பிரபல மலையாள திரைப்பட இயக்குனரான ரஞ்சித் நடிச்சிருக்காரு. நம்ம ரஞ்சித் இல்லை, பா ரஞ்சித் கிடையாது, கேரளத்தில் ஒரு ரஞ்சித் இருக்கார். நிறைய வெற்றி படங்கள்லாம் வந்து இயக்கியவர். ஆரம்பத்தில் கதாசிரியராக இருந்து மோகன்லாலுடைய தேவாசுரம் படத்துக்குலாம் அவர் தான் கதை. ராவண பிரபுன்னு மோகன் நடிச்ச மோகன்லால் நடிச்ச நடித்த படம்லாம் அவர் தான் டைரக்ஷன். நிறைய படம் டைரக்ட் பண்ணியிருக்காரு. அவருக்கு ரஞ்சித் தான் கேரளாவில் ஒரு பெரிய பேர் உண்டு. மோகன்லால் மம்முட்டியெல்லாம் வச்சு படம் டைரக்ட் பண்ணவர். அந்த ரஞ்சித் தான் இந்த கதாபாத்திரத்தில், கோஷ்டி கதாபாத்திரத்தில் நடிக்கிறார் நடித்திருக்கிறார். அந்த படத்துடைய படப்பிடிப்பு ஃபர்ஸ்ட் டே நடக்குது. வழக்கமாக இந்த கதாநாயகனாக வரக்கூடிய டொவினோ தோமஸ் வந்து பந்தா அட்மாஸ்பியர் இதெல்லாம் கிரியேட் பண்ணி அங்கே போய் அனூப் மேனன் ஒரு நடிகர் இருக்கார், கேரளாவில் நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு. அவரும் இவரும் நடிக்கக்கூடிய காட்சி. அனூப் மேனன் தந்தை, மகனாக டொவினோ தோமஸ், தந்தையும் மகனும் இருவரும் சந்தித்து பேசுவது அப்படின்ற மாதிரி காட்சி. அந்த சீனில் அனூப் மேனன் வந்து தன்னுடைய மகன்கிட்ட வந்து அப்படியே உணர்ச்சிகளை கொட்டி நடிக்க, டொவினோ தோமஸ் வந்து நடிக்கும்போது அவருடைய ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்ஸ், டைலாக் டெலிவரி எதுலையுமே திருப்தி ஆகாத இயக்குனர் கோஷி அதை one more take, one more take, one more take, one more டேக்னு சொல்லி போயிட்டே இருக்காரு. அவருக்கு ஒரு ஸ்டேஜில் பொறுமை இழந்து அவரே சத்தம் போட்டுறாரு. என்ன இது, உனக்கு வந்து எக்ஸ்பிரஷன் வர மாட்டேங்குது, டைலாக் டெலிவரி வர மாட்டேங்குது. இருபது எத்தனையோ ஆண்டுகளுக்கு பிறகு அப்பாவை மீட் பண்ணுற மாதிரி ஒரு காட்சி. அப்பாவை மீட் பண்ணணும் இத்தனை வருஷத்துக்கு பிறகு நான் வந்து இமயமலைக்கு போகணும்னு நான் விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி நீ வசனம் பேசணும். அதில் ஏதாவது ஃபீலிங் இருக்கா, உணர்ச்சி இருக்கா? அப்பாவை இத்தனை வருஷம் கழிச்சு சந்திக்கிறீங்களா? சந்திக்கும் போது long gap, so many years கழிச்சு தந்தையை சந்திக்கும் போது ஒரு மகன் வந்து எப்படிப்பட்ட ஒரு உணர்ச்சி பெருக்கோடு பேசணும், அது எதுவுமே உனக்கு வரலையேன்ற மாதிரி கணவன் சத்தம் போட்டுறாரு. அவன் சூப்பர் ஸ்டார்ன்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், சத்தம் போட்டுறாரு. அவன் வந்து இதை பொறுத்துக்கிட்டு இருக்க முடியுமா? ஷூட்டிங் ஸ்பாட்டில் நூறு பேர் இருக்க இடத்துல நம்மளை கேவலப்படுத்தி அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா அவனால இருக்க முடியுமா? அவனும் சத்தம் போட்டுறான். இதை வந்து நீ வந்து ஒரு வயசான ஆள், நீ சும்மா அந்த காலத்தில் வந்து பழைய ஓல்டு சிஸ்டம், பழைய பேட்டர்னில் படம் எடுத்துக்கிட்டு இருக்காரு. இப்போ இருக்கிறத பற்றி உனக்கு என்ன தெரியும்? ஜெனரேஷனே மாறி போச்சு. இப்போ இருக்க ட்ரெண்டே வேறு, இப்போ இருக்க டேஸ்ட்டே வேறு, இப்போ இருக்க ரசனையே வேறு, இப்போ இருக்க டைரக்டர்களுடைய அணுகுமுறையே வேறு, இப்போ இருக்க டைரக்டருடைய மேக்கிங்கே வேறு. நீ ஓல்டு பேட்டர்ன் ஃபில்ம் மேக்கிங்கில் இருக்கக்கூடிய ஒரு ஆள், நீ என்ன என்னை பற்றி பேசுகிறன்ற பேட்டர்னில் அவன் என்னத்தையும் லூஸ் டாக்க விட்டுருவான். அந்த ஷூட்டிங் அதோடு நின்று போயிடும். மறுநாள் இந்த கவலைகளையெல்லாம் மறக்கணும் அப்படின்றக்காக, இந்த த நடந்த சம் சம்பவங்களையெல்லாம் மனசை விட்டு போகணும் அப்படின்றக்காக இம்மிடியட்டாக என்ன பண்ணுவாங்க, துபாய்க்கு கையில் தான் காசு இருக்குல்ல, துபாய்க்கு கிளம்பிடுவாங்க. துபாய்க்கு அவன் கிளம்ப அந்த மேக்கப் மேனும் மேனேஜரும் கூட போயிடுவாங்க. துபாயில் போய் அங்கேயும் உட்காந்து இதே தான், வேறு தண்ணி அடிக்கிறதும் வெட்டித்தனமான விஷயங்களை பேசிக்கிட்டு அப்படி இப்படி இருக்கக்கூடிய மேட்டர்கள் தானே. அப்படி இருந்துக்கிட்டு இருக்கும்போது அவங்களுடைய இந்த மதுவின் போதையில் சிக்கி இருக்கும்போது இந்த டாக்கை வந்து அவன் மெதுவாக மெதுவாக ஆரம்பிப்பான். இதை மாதிரி அந்த டைரக்டர் வந்து ஏதோ ஃபேஸில் எக்ஸ்பிரஷன் வரல, டைலாக் டெலிவரியில் டெலிவரியில் டைலாக் பேசும்போது கிட்டத்தட்ட அதில் உணர்ச்சியே இல்லைன்னா அந்த டைரக்டர் சொ கோச்சு சொல்லிட்டாரே அப்படின்னு. அப்போ வந்து அதை உண்மையாகவே உண்மையாகவே அப்படி தானா, அதை இப்போ சரி பண்ணுறதுனா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு வரும்போது அப்போ இந்த சுரேஷ் கிருஷ்ணா வந்து சொல்லுவார், அவருடைய மேனேஜர், சார் நான் ஒன்று ஒரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் வந்து தப்பாக நினைக்கக்கூடாது. என்னென்னு இதுக்கு வந்து ஆக்சுவலாக இதுக்குன்னு கோச்சர்னு இருக்காங்க, ஆக்சுவலாக ஆக்டிங் கோச்சர்னு இருக்காங்க, எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் இருக்கார், அந்த ஆளை வந்து நம்ம வர வச்சு அதை வந்து இதெல்லாம் எப்படின்றது மாதிரி நம்ம கேட்டோம்னா அவர் சொல்லித் தருவார். அது இல்லை அது நம்ம வந்து ஞான் சூப்பர் ஸ்டாரு இப்படி வரும்போது ஏதாச்சும் மற்றவங்க இல்லை அது மற்றவங்களுக்கு யாருக்கும் தெரியாது சார், இது நம்ம வந்து நமக்குள்ளே ரூம்குள்ளே வச்சு பேசுகிற மேட்ரு தானே, அவர் ரூம்குள்ளே வச்சு தான் நமக்கு சொல்லித்தர போகிறாரு, ஏன்னா மற்றவங்க எல்லாருக்கும் முன்னாடியாக சொல்லித்தர போகிறாரு, அதனால் அது ஒரு பிரச்சனை இல்லை, அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. அது பிறகு அவங்க மறுபடியும் இங்கே கேரளத்துக்கு திரும்பி வந்த பிறகு ஒரு நாள் அந்த காரில் போவாங்க, போய் ஒரு இடத்துல போய் நிற்பாங்க. அந்த கார் அதுக்கு மேலே போகாது, உதவி போய் மாதிரி இருக்கும். அதில் நடந்து போய் ஒருத்தர் ஒரு வீட்டில் இருப்பார், ஒரு சாதாரண வீட்டில் ஒருத்தர் இருப்பார்னு வச்சுக்கோங்களேன். அவர் தான் அந்த ஆக்டிங் கோச்சர். இந்த கதாபாத்திரம் பாலா அப்படின்ற கதாபாத்திரத்தில் சௌபின் சாகிர். சௌபின் சாகிர்னா யார் அப்படின்னா மஞ்சுமல் பாய்ஸ் படம் பார்த்தீங்களா? மஞ்சுமல் பாய்ஸில் வந்து அந்த குணா கேவுக்குள்ளே உள்ளே விழுந்து கிடந்த இளைஞனை கயிறு கட்டி தொங்கி கீழே போய் காப்பாற்றிட்டு வர்றார்ல, அவர் தான் சௌபின் சாகிர். கேரளாவில் ஒரு அருமையான நடிகர். இன்னும் சொல்ல போனால் மஞ்சுமல் பாய்ஸ் படத்தினுடைய தயாரிப்பாளர் அவர் தான். அந்த படத்தினுடைய கதாநாயகன், நிறைய படங்களை நடிச்சிட்டு இருக்கவர், எனக்கு பிடித்த நடிகர் சௌபின் சாகிர் தான் அந்த கோச்சர், ஆக்டிங் கோச்சர். அவர்கிட்ட போய் சொல்கிறாங்க, சார் நீங்கள் காரு இங்கே வந்து இல்லை, காரு அது ஃபாரின் காரு, அதுக்கு மேலே வராது, அதனால் அங்கேயே நான் நிறுத்தி வச்சேன். அப்போ ஞானம் வரேன் சார், சார் அங்கே இருக்கா, காரில் உட்காந்துருக்காங்க, ஆமாம் நான் வர்றேன்னு சொல்லிட்டு ஒரு லுங்கியை இது பண்ணிட்டு சாதாரண தோற்றத்தில் அப்படியே வந்து நின்ன உடனே இந்த ஆள் சூப்பர் ஸ்டார் வில கொடுத்து போயிடறான். என்ன சும்மா சாதாரணமாக இருக்கான் இவன், போய் நமக்கு நடிக்கிறதுக்கு வாய்ப்பு இது பண்ணி கொடுத்து ஆக்டிங் கோச் கொடுக்குறானா இவன், இவன் ஆளை பார்க்கும்போதே ஜட்ஜ் பண்ணுறதுக்கு முடியல நம்மளை அப்படின்ற மாதிரி ஒரு சூப்பர் ஸ்டார் எப்படின்னு நினைப்பாங்க, சாதாரணமாக புழு பூச்சியோட கேவலமாக நினைப்பாங்கல்ல, அந்த பேட்டர்னில் அவனை பார்க்குறான். ரைட், இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்புறம் அந்த அளவு அவன் உங்களுக்கு நான் இதெல்லாம் ஆக்டிங் இதெல்லாம் ஞான் இப்படி பண்ணுறது இப்படி பேசுறதுலாம் சொல்லித்தரேன்றாரு. இதே மாதிரி பல விஷயங்களை சொல்லி தர்றாரு ஓகேங்களா. இப்போ சொல்லித்தர்றாரு. இப்போ வேறு படத்தினுடைய படப்பிடிப்பு வேறு படத்தினுடைய படப்பிடிப்பு நடக்குது. ஒரு இடத்துல அப்படியே அவர் வந்து மண்ணை வந்து அப்படியே இதை வச்சு கொ கொத்திக்கிட்டே பக்கத்தில் போட்டில் ஒரு ஆள் போயிட்டு இருப்பார், அவர்கிட்ட பேசணும். பேசி இது நீங்கள் வரும்போது ஒரு பாட்டில் சரக்கு வாங்கிட்டு வாங்கன்ற டைப்பில் ஏதாவது பேசிகிட்டு இருக்கும்போது சொ சொ இங்கேருந்து சத்தம் போட்டு சொல்லணும். அது ஒரு டேக்கு ரெண்டு டேக்கு அப்படி போயிட்டே இருக்கும்போது அப்போ தனியாக காதுக்குள்ளே வந்து இந்த பாலா கோச்சர் வந்து சொல்கிறாரு, நீங்கள் நெடுமுடி வேணு சேட்டன் நடித்த படங்கள்லாம் பார்த்துருக்கீங்கள, அது நெடுமுடி வேணு சேட்டன் அவருக்குன்னு ஒரு பாடி லாங்குவேஜ் இருக்கும், அவருக்குன்னு ஒரு டைலாக் டெலிவரி இருக்கும். இந்த பாட்டில்ன்ற ஒரு மட்டும் ஒரு புட்டியை வாங்கிட்டு வாங்க வரும்போது, புட்டின்றது பாட்டில், அதை வாங்கிட்டு வாங்க, இப்போ அது வந்து புட்டி குப்பி இப்படிலாம் சொல்லுவாங்க. அந்த இதை வாங்கிட்டு வாங்க அப்படின்றத, இந்த ஒரு குப்பி வாங்கிட்டு வாங்க அப்படின்றத வந்து நீங்கள் வந்து அது குப்பின்னு சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஒரு பாட்டில்னா ஒரு ஃபுல் பாட்டில் இப்படி காமிப்போம்ல, அப்படி காமி நெடுமுடி வேணும் அப்படி தான் காமிப்பார். வாயில் வந்து அதை சொல்ல மாட்டார், அப்படி அப்படி அப்படின்னுவார். இந்த பேட்டர்ன் மேட்டர்லாம் இது பண்ணுங்க அப்படின்னு. இந்த இது டொவினோ தாமஸ் வந்து டேவிட் கதாபாத்திரத்தில் இருக்கிற டொவினோ தாமஸ் பண்ணோடனே அந்த டைரக்டர் வந்து எல்லாருக்குமே பிடிச்சி போயிடும். இது ஆக்சுவலாக வந்து கோச்சர் சொல்லி கொடுத்து பண்ணது, அது அவங்களுக்கு தெரியாது. என்ன அது அசத்துறாங்க இந்த ஆள் அப்படின்ற மாதிரி ஓகே ஆயிரும் ஷார்ட்டு. இதை மாதிரி பல இம்ப்ரூவ்மெண்ட்ஸு, பல டெவலப்மெண்ட்ஸு இந்த ஆக்டிங் கோச்சர் பாலாவினால் உண்டாகும் சௌபின் சாகிருடைய ஒத்துழைப்பால். அது பிறகு வழக்கமாக என்ன இருக்கும், ஷூட்டிங் கீட்டிங்லாம் முடிஞ்சு போன உடனே அப்படியே போய் உட்காந்து அப்படியே தண்ணி கிண்ணி அடிச்சுக்கிட்டு கிடப்பாங்கல்ல. அதுக்கு முன்னாடி இதுக்கடையில் பாவனா வந்து இந்த கேரக்டரில் வருவாங்க. பாவனா வந்து காம்பினேஷன் சீன்லாம் கிடையாது. அவ ஒரு பீரியடில் வந்து இந்த கதாநாயகன் கூட படத்தில் நடித்தவ, இப்போ வேறு படத்தினோட படப்பிடிப்பு அங்கே பக்கத்தில் நடந்துட்டுலாம் இருக்கும். அந்த டைமில் இந்த சௌபின் சாகிர் வந்து அந்த பொண்ணுகிட்ட போய் பேசும்போது அவள் வந்து ஆக்சுவலாக டேவிடுக்கு ஆக்டிங் கோச்சர் நீங்கள் தானா அப்படின்னு. ஆமாம் அப்படின்னா எம்டி வாசவன் நாயர் எழுதின ஒரு புக்கு மஞ்சுன்னு சொல்லிட்டு ஒரு புக்கு, அந்த புக்கு அந்த புக்கு வந்து மஞ்சுன்ற பேரில் எம்டி வாசவன் நாயரே படம் டைரக்ட் பண்ணியிருக்காரு. அது ஆக்சுவலாக நாவலாக எழுதினார், பின்னாடி அவரே டைரக்ட் பண்ணார். டைரக்ட் பண்ணி பேசப்பட்ட கூட ப பேசப்பட்ட ஒரு திரைப்படம் அது மஞ்சு. மஞ்சுனா மூடு பனி, மஞ்சு மூட்டம்னு சொல்கிறோம்ல, அதுதான் அந்த கதையை வந்து ஆக்சுவலாக என்ன சொல்கிறோம்னா, புதினத்தை நான் டிரான்ஸ்லேட் பண்ணி தமிழில் மூடு பனின்ற பேரில் வந்திருக்கு. நக்கீரன் இப்போ புத்தகம் வெளியிட்டிருக்காங்க. அந்த புத்தகத்தை, மலையாள புத்தகத்தை அந்த பாலாட்டை வந்து பாவனா கொடுக்கும். அந்த புக்கை நீங்கள் படிங்க, நல்ல புக்கு அப்படின்ற மாதிரி. இது ஒரு இது ஒன்று இருக்கட்டும். அதனால் என்னென்னா, அந்த பாவனாவுக்கு பாலா தான் ஆக்டிங் கோச் கொடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்ற கோச்சிங் கொடுத்துக்கிட்டு இருக்காருன்ற விஷயம் பாவனாவுக்கு தெரியும். பாவனாவுக்கு சில காட்சிகள் இருக்கின்றன. ஆனால் காம்பினேஷன், லவ் அந்த அந்த மாதிரி மேட்டர்லாம் அந்த படத்தில் இல்லை. அந்த மாதிரி மேட்டர்லாம் போகவே இல்லை. அது பாராட்டப்பட வேண்டிய விஷயம். அதுக்கு பிறகு இவங்க வந்து அந்த ஷூட்டிங்லாம் முடிஞ்சு அப்படியே ரூம் அறைக்குள்ளே தண்ணி அடிச்சுக்கிட்டு அப்படி இப்படிலாம் இருக்கக்கூடிய ஒரு சூழலில் வந்து அப்படியே ஒரு லூஸ் டாக்குன்னு இருக்குல்ல, அந்த இதில் வந்து சௌபின் சாகிரை பார்த்து, நீ என்ன பெரிய ஆக்டிங் கோச்சர்னா பெரிய இவனா, பெரிய பிடிங்கியா நீ, நீ சும்மா நாடகத்தில் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்கவன், நாடகங்களில் நடித்து நாடக கதாபாத்திரங்களுக்கு வசனம் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கவன், நான் என்னுடைய லெவல் என்ன, I am a super star, நீ எனக்கு வந்து சும்மா என்னத்தையோ ஒன்று நடிக்கிறதுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு அது இதுன்னு ஒன்று நீ பெரிய ஆளுன்னு நினச்சிட்டியா, ஓ நீ சொல்லிக் கொடுக்குறத வச்சு தான் நான் பேர் புக்கில் வாங்கிட்டு இருக்கேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன்ற மாதிரி, இது ஒன்று மாதிரி ஒரு ஆள்லாம் பக்கத்தில் வந்து நான் சரக்கு வாங்கி கொடுத்து உன் கூட தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்கேன் பாரு, இதெல்லாம் கிட்டத்தட்ட இது இதெல்லாம் நீ ஏன் நீ ஏன் பக்கத்தில் உட்காந்து தண்ணி அடிக்கிற அளவுக்கு ஈக்குவலாக இருக்க ஆளான்ற மாதிரி என்னத்தையும் ஒன்று லூஸ் டாக்கை விட்டுருவான். அந்த ஆள் கோச்சிட்டு போயிடுவார். அதே மாதிரி இந்த மேக்கப் மேன் அந்த பையன்கிட்டையும் அவன்கிட்டையும், உனக்கெல்லாம் தலையை தண்ணி வாங்கி கொடுத்து நீ என் கூட தண்ணி அடிச்சுக்கிட்டு நீ எல்லாம் என்ன யார்ரா என் பக்கத்தில் உட்காந்து தண்ணி அடிக்கிற அளவுக்கு உன்னை என்னடா தகுதி இருக்குது, உன்னை பக்கத்தில் உட்கார வச்சதெல்லாம் ஏன் தப்புடான்னு சொல்கிற மாதிரி அவன் ஏதோ சொல்லி சொல்லி அவன் கண்கலங்க ஆரம்பிச்சிருவான். இப்படின்ற மாதிரி ஆயிரும். அதுக்கு பிறகு இந்த சம்பவம் தண்ணி அடித்து இந்த நடக்கக்கூடாத விதத்தில் நடந்த பிறகு ரியலைஸ் பண்ணி தன்னுடைய அந்த பர்சனல் மேக்கப் மேன்ட்டே அவன் நான் தெரியாமல் பேசிட்டேன், ஷமிக்கும் என்னை மன்னிச்சிரு, பெருசாக எடுத்துக்கிறாத நீன்ற மாதிரி சொல்லி அவனும் சரின்ட்டுவான். ஆனால் இவர் மேலே அவன் உயிரே வச்சுருக்கானே, இது ஒரு மேட்டர். இப்போ வந்து என்ன ஆகும்னா, இப்போ இவங்களுக்கு ஒரு இது வந்துடும். தனிப்பட்ட முறையில் மேனேஜர்கிட்ட பேசும்போது இவன் சொல்லுவான், இந்த நடிகர் நான் சொல்லுவார் டொவினோ தோமஸ், அதாவது இப்போ நம்ம படத்தில் நடிச்சுக்கிட்டு இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட எனக்கு இப்போ நடிக்கிற படம் எதுவுமே பெருசாக எனக்கு கை கொடுக்குன்ற மாதிரி நம்பிக்கை இல்லை. ஏற்கனவே மூணு படம் ஃப்ளாப் ஆகி போச்சு. இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் நமக்கு பெரிய பிரேக்காக வந்து என்ன தேவை ஒன்று பண்ணணும். பிரேக்காக பண்ணுறதுனா என்ன பண்ணலாம், என்ன செய்ய முடியும் அப்படிங்கும்போது அப்போ இந்த மேனேஜர் சுரேஷ் கிருஷ்ணா சொல்லுவார், சார் நீங்கள் நான் சொல்லுறது தப்பாக நினச்சிக்கிறாங்க, நம்ம கோசி சார் படத்தை போய் நடிச்சோம்ல சார், அது நடிச்சிட்டு உங்களுக்கும் அவருக்கும் சின்ன பிரச்சனை ஆகி போச்சு, படம் நின்று போச்சு. நமது கோசி சார் படத்தில் மறுபடியும் நடி நடிப்போம் சார், நமக்கு மறுபடியும் ஒரு உயர்வு லிஃப்ட்டு அப்படின்ற மாதிரி கிடைச்சுன்னா கோசி சார் மனசு வச்சாதான், அவர் படத்தில் கிடைச்சாதான். அதுதான் இல்லை அது கோசி சார் எங்கன்னு நம்ம இப்படி இது பண்ணுறது, இல்லை நம்ம அவரை தேடி நம்ம போவோம் சார்னு அப்படின்ற மாதிரி ஆகி கடைசியில் இவங்க வந்து ஒரு கேக்கு இதெல்லாம் வாங்கிக்கிட்டு அவருக்கு பிடிச்ச பைனாப்பிள் கேக் வாங்கி நிறையா வீட்டுக்கு போயிடுவாங்க ரஞ்சித்தை பார்க்குறதுக்கு. போயிட்டு நேரடியாக போய் பார்ப்பாங்க. ரஞ்சித்துக்கு ரொம்ப பிடிச்சிடும். ஒரு சூப்பர் ஸ்டார் லெவலில் இருக்கக்கூடிய ஒரு நடிகர் வந்து வீடு தேடி வந்திருக்கானே, அவனுக்கும் அவன் மனைவிக்கு எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். அது பையன் திருந்திட்டானே சார், அன்றைக்கி அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடந்தது சார், மன்னிக்கணும், சமைக்கணும், அது பெருசாக நினைக்கக்கூடாது சார். இப்போ சார் நம்ம அந்த படத்தை நம்ம ஷூட்டிங் இப்போ கண்டினியூ பண்ணலாம் சார், நீங்கள் எப்படி நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நான் கோஆப்ரேட் பண்ணி படத்தை பண்ணுறேன் சார்ன்ற மாதிரி அது பையன் இறங்கிட்டான். நடிகர் இறங்கிட்டார் கீழே இறங்கி சாதாரண மனிதனாக ஆகிட்டு இருக்காரு. அந்த நடிகர் சூப்பர் ஸ்டார் அந்த இதை வந்து தூக்கி விட்டு எறிஞ்சிட்டு சராசரியான ஒரு மனிதனாக மாறிய ஒரு நடிகர் அப்படின்ற மாதிரி ஆகிக்குங்க அப்படின்னு நினச்சிங்க மனசுக்குள்ளே. அது பிறகு இதாகும். அது பண்ணிவிட்டு இப்போ வந்து நேராக அந்த சௌபின் சாகிருடைய வீட்டுக்கே, பாலாவினுடைய வீட்டுக்கே நேரடியாக அங்கே வந்துடுவான். நடிகர் வந்துடுவார் டேவிட். வந்தோடனே அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே அப்படி மிரண்டு போயிடுவாங்க. எல்லாம் சாதாரண ஏழைகள், lower middle class, middle class people இருக்கக்கூடிய ஏரியா அது. அது ஃபுல்லாக முஸ்லீம்கள் நிறையா இருக்கக்கூடிய. அப்படியே வந்தோடனே ஒரு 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 ஸ்லம் ஏரியா இருக்குல்ல, அந்த பேட்டர்னில் இருக்கும். அப்படி எல்லோரும் வந்தோடனே சூப்பர் ஸ்டார் டேவிட் வந்திருக்காரா அப்படின்னு எல்லாரும் அப்படியே நிறையா ஒரு நூறு பேர் கூட்டிடுவாங்க. நூறு பேர் இரநூறு பேர், லேடிஸ் கீடிஸ் எல்லாம் நிறையா, பசங்க பசங்க பெரியவங்க எல்லாருமே அந்த பெரிய ஆச்சரியம் எல்லாருக்கும். பாலாவுக்கு ரொம்ப ஆச்சரியம், வீடு தேடி டேவிட் வந்திருக்காப்புல அப்படின்றத அவருக்கு ரொம்ப சந்தோஷம். அது பிறகு பிரியாணி நாங்கள் தயாரித்து கொடுக்கோம், நீங்களும் சாப்பிடணும் அப்படின்னு. இல்லை அதுவே டைம் ஆகுமே, இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் கொஞ்ச நேரத்தில் போய் ஒரு கால் மணி நேரத்தில் தயார் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரியாணி தயாரித்து எல்லாரு கூடயும் உட்காந்து, அந்த நூறு பேர் கூடயும் உட்காந்து அப்படியே சரிசமமாக எல்லார் கூடயும் சும்மா கட்டிலில் அப்படி அப்படியே உட்காந்து எல்லார் கூடயும் சா அது ஒரு கண்கொள்ளா காட்சி. உண்மையில the best scene இந்த ஃபிலிம். அதில் டொவினோ தோமஸ் டொவினோ தோமஸ் இப்படி மாற முடியுமா, ஒரு சூப்பர் ஸ்டார் இப்படி மாற முடியுமா, டேவிட் இப்படி மாறிட்டானா அப்படின்னு பாலாவுக்கு சௌபின் சாஹிருக்கு ஆச்சரியம் அப்படின்னு. இப்போ சாப்பிட்டாச்சு, முடிச்சாச்சு. விடைபெற்று போகிறதுக்கு முன்னாடி டொவினோ தோமஸ் வந்து சௌபின் சாஹிர்கிட்ட சொல்லுவாப்புல, பாலா சார் ஒரு ரிக்வெஸ்ட்டுங்க, ஏன்னா அன்னு அன்றைக்கி நடந்தது நீங்கள் சார் மனசில் வச்சுக்கக்கூடாது, அது என்னை மன்னிக்கணும், அது தெரியாமல் நடந்துருச்சு.
மறுபடியும் நீங்கள் வந்து எனக்கு வரணும், எனக்கு அந்த கோச்சிங் இதெல்லாம் எனக்கு சொல்லித் தரணும், எப்படி பேசணும், எப்படி ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன் இருக்கணும், எப்படி நடக்கணும், எப்படி நான் நான் நடிக்கணும், இதெல்லாம் நீங்கள் சொல்லித் தரணும் சார்னு. அவர் சொல்கிறார், இல்லை வேண்டாம். ஏன் வேண்டாம்னா, நீங்கள் எப்போ வீடு தேடி வந்து எங்கள் கூட உட்காந்து பிரியாணி சாப்பிட்டு இப்படி சரிசமமாக உட்காந்து எல்லோரும் கூடயும் கலகலப்பாக உட்காந்து பேசுனீங்களோ, இனிமேல் நான் ஆக்டிங் உங்களுக்கு சொல்லித்தர வேண்டிய அவசியம் இல்லை, உங்களால் எது வேணாலும் முடியும். ஏன்னா நீங்கள் மாறிட்டீங்க. ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்லேருந்து உங்களுடைய டைலாக் டெலிவரிலேருந்து ஆட்டோமேட்டிக்காகவே இனிமேல் வந்துடும். நாங்கள் தேவையே இல்லை, உங்களுக்கு அவசியமே இல்லை, புரிஞ்சுக்குங்க. இனிமேல் உங்களால் எது வேணாலும் பண்ண முடியும், எப்படி வேணாலும் நடிக்க முடியும் அருமையாக அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிடுவார். அப்படியே அதை ஏற்றுக்கொண்டு மரியாதையுடன் ஏற்றுக்கொண்டு அங்கேருந்து கிளம்பி அப்படியே சௌபின் சாஹிர்லேருந்து விடைபெற்று கொண்டு டொவினோ தாமஸ் கிளம்புவார். இப்போ கோஷி சார் படத்தினுடைய ஷூட்டிங்கே மறுபடியும் அதே காட்சி, அந்த அப்பா பையன் பேசக்கூடிய காட்சி. அப்பா அனூப் மேனன், பையன் வந்து டொவினோ தாமஸ். அப்படியே நீண்ட இடைவெளிக்கு பிறகு சந்திக்கிறார்கள். சந்திக்கும் போது உணர்ச்சிகளை கொட்டி எத்தனையோ ஆண்டுகளுக்கு பின்னால் சந்திக்கக்கூடிய அப்பாட்ட வந்து அப்படியே அப்பாட்ட வந்து இது பண்ணும்போது அப்படியே கடந்த காலத்தில் நடைபெற்ற சம்பவங்களை அப்படியே நினைத்து பார்த்து இருவரும் கண்ணீர் விட்டு அழ, அனூப் மேனன் அழுவார், டொவினோ தாமஸ் அழுவார். அப்படியே நீங்கள் வந்து ம மலை ஏறி இப்படியெல்லாம் போயிட்டு இருக்கக்கூடிய ஒருத்தர், மவுண்டனீரிங், இப்போ வந்து இல்லை எனக்கு இப்போ வயசாயிடுச்சு அனுப்புறேன், இல்லை உங்களுக்கு வயசாயிடுச்சு, பட் நான் போகணும்னு நினைக்கிறேன், நம்ம ரெண்டு பேரும் போவோம், நான் உங்கள் கூட வர்றேன், நம்ம ரெண்டு பேரும் போவோம், I will be with you, நான் இமயமலையில் ஏறணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே க கட்டி பிடிச்சி அணைச்சி அப்படியே இருவரும் அன்பு பெருக்கில் சிக்கி கட்டி பிடித்த நிலையில் ஒருவரை ஒருவர் இறுக அணைத்து உணர்ச்சிமயமாக இருப்பார்கள். இருவருடைய கண்களிலிருந்தும் கண்ணீர். இப்படிப்பட்ட காட்சி, ஒரு லெங்க்தியான சீன் அது. ஆக்சுவலாக யார் கட் பண்ணாமல் அந்த லெங்க்தியான சீனை கோஷி டைரக்ட் பண்ணிட்டு இருப்பார். அது முடிஞ்ச உடனே அனூப் மேனன் அழுது நல்லா நடிச்சிருப்பார். டொவினோ தோமஸும் எக்ஸ்ட்ரானரியாக கண்கள் கலங்கி கண்களில் கண்ணீர் வழிய அப்பாவை கட்டி பிடித்து அப்படின்ற மாதிரி இருக்கும். அதோட படம் முடியும். எல்லாரும் எந்திரிச்சு நின்று கைதட்டுவாங்க, நூறு பேர் கைதட்டுவாங்க நடிப்பை பார்த்து, டொவினோ தோமஸுடைய பெர்ஃபார்மன்ஸ் பார்த்து, டேவிட் படிக்கலுடைய நடிப்பை பார்த்து கை தட்டுவார்கள். அது முடிஞ்ச உடனே அப்படி பிறகு என்ன இருக்குது, இவ்வளோ பேர் கைதட்டி பாராட்டி புகழ்ந்து அப்படின்னு வரும்போது டொவினோ தாமஸ் வந்து உற்சாகம் அடைந்து அப்படியே தன்னுடைய மேனேஜருடனும் தன்னுடைய ஒப்பனையாளருடனும் அப்படியே உற்சாகமாக காரில் ஏறி பயணித்து அந்த கார் போய்கிட்டே இருக்கும். படம் முடிஞ்சிடும். This is நடிகர் திரைப்படத்தினுடைய கதை. யோசிச்சு பாருங்க, ஃபுல் கதை என்ன சொல்லிட்டேன்னா ஆக்சுவலாக இதில் வந்து அந்த டொவினோ தாமஸ் வந்து எக்ஸ்ட்ரானரியாக டேவிட் படிக்கல் கதாபாத்திரத்தில் அருமையாக நடித்திருந்தார். சுரேஷ் கிருஷ்ணா அவருடைய மேனேஜராக நன்கு நடித்திருந்தார். ஒப்பனையாளராக பாலு வர்கீஸ் லெனின் கதாபாத்திரத்திற்கு உயிர் தந்திருந்தார். சௌபின் சாகிர் அந்த கோச்சர் நடிப்பு பயிற்சியாளர் பாலா கதாபாத்திரத்திற்கு உயிர் தந்திருந்தார். பாவனா வந்து தான் வரக்கூடிய காட்சிகளில் அருமையாக இயல்பாக நடித்திருந்தார். இது போக வந்து கௌரவ கதாபாத்திரங்களில் லால் வந்து நடிச்சிருக்காரு. தியான் சீனிவாசன், வினீத் சீனிவாசனுடைய சகோதரர் தியான் சீனிவாசன் இதில் வந்திருக்காரு. இதில் ஒரு காட்சியில் வந்து ஷைன் டோம் சாக்கோ அப்படின்ற எக்ஸ்ட்ரானரியான ஒரு நடிகர், அவர் வந்து இந்த திரைப்படத்தில் வந்து ஒரு சிறப்பு தோற்றம் அப்படின்னு சொல்லியிருக்குல்ல, அதில் வந்து சிறப்பு தோற்றத்தில் அவருக்குன்னு ஒரு தனித்துவ நடிப்புன்னு ஒன்று இருக்கும் ஷைன் டோம் சாக்கோ சாக்கோவுக்கு, அதை வெளிப்படுத்தி இருக்கிறார். இந்திரன்ஸ் வந்து இதே மாதிரி ஒரு கௌரவ கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிறார் அப்படின்னு டோட்டலாக வந்து நடிகர் லாலாவின் ம லாலின் நடிகர் லாலின் மகனான ஜீன் பால் லால் ஒரு மாறுபட்ட ஒரு கதையை வைத்து அருமையாக திரைக்கதை அமைத்து ஒரு வித்தியாசமான கதை கரு என்று கூறக்கூடிய அளவிற்கு நடிகர் திரைப்படத்தை இயக்கியிருக்கிறார். ஒரு முறை இந்த திரைப்படத்தை நாம் பார்க்கலாம், ரசிக்கலாம், பாராட்டலாம்.